திறன் கல்வி காணொளி. திறன் கல்வி காணொளியோடு குழு சேர், சப்ஸ்கிரைப் செய், விரும்பு, பலரும் பயன்பெற பகிர். ஒரு முறை படி, பல முறை கேள், வெற்றி உறுதி. பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் மூன்று பாடம் மூன்று முப்பத்தி ஆறு பாடங்களில் பதிமூணாவது பாடம் ஒரு மதிப்பெண். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் நூலை எழுதியவர் யார்? குமரகுருபரர். குமரகுருபரர் வாழ்ந்த காலம் எது? அவருக்கு எத்தனை மொழிகள் தெரியும்? பதினேழாம் நூற்றாண்டு. தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி ஆகிய மூன்று மொழிகள் அவருக்கு தெரியும். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழில் நம் பாடப்பகுதியில் இடம்பெற்ற பருவம் எது? செங்கீரை பருவம். இது எட்டாவது பருவம். ஐந்து ஆறாம் மாதங்களில் குழந்தையின் தலைசீவைக்காக பாடப்பட்டது. குமரகுருபரர் எழுதிய நூல்கள் எவை? மீனாட்சி அம்மன் பிள்ளைத்தமிழ், கந்தர் கலிவெண்பா, மதுரைக் கலம்பகம், சகலகலா வல்லி மாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணிக்கோவை, முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ் இலக்கியங்கள் யாரை பாட்டுடைத் தலைவராகக் கொண்டது? இறைவன் மற்றும் மன்னர். பிள்ளைத்தமிழ் இலக்கியங்கள் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ் இலக்கியங்கள் எத்தனை பாடல்கள் கொண்டவை? பருவத்திற்கு பத்து என நூறு பாடல்களைக் கொண்டவை. அணிகலன்களின் பெயரை குறிப்பிடுக. காதில் அணிவது சிலம்பு கிண்கிணி. இடையில் அணிவது அரைஞாண். நெற்றியில் அணிவது சுட்டி. காதில் அணிவது குண்டலம் குழை. தலையில் அணிவது சூழி. இலக்கணக் குறிப்பு: குண்டலமும் குழைக்காதும் எண்ணும்மை. உம் வெளிப்படையாக வந்ததால் எண்ணும்மை. குண்டலம் குழைக்காது என வந்தால் அது உம்மைத்தொகை. ஆடுக கா இய இறுதி எழுத்தாக விகுதியாகப் பெறுவது வியங்கோள் வினைமுற்று. பகுபத உறுப்பிலக்கணம். பதிந்து பதி பகுதி, இத்து சந்தி, இத் இன்னானது விகாரம், இத் இறந்தகால இடைநிலை, உ வினையெச்ச விகுதி. சொல்லும் பொருளும். அசும்பிய ஒளி வீசுகிற. பண்டி வயிறு. உச்சி தலை உச்சி. சிறந்த வரிகள் வினாவாகக் கேட்கப்படும். செம்பொனடிச் சிறு கிங்கிணியொடு சிலம்பு கலந்தாட, பைம்பொன் உசும்பிய தொந்தியுடன் சிறு பண்டி சரிந்தாட. முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் குமரகுருபரர். வம்பவளந் திருமேனியும் ஆடிட ஆடுக செங்கீரை, ஆதி வைத்திய நாத புரிகுகன் ஆடுக செங்கீரை. முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் குமரகுருபரர் எழுதியது. இயல் மூன்று பாடம் மூன்று மூன்றே நிமிடத்தில் முடிந்தது. ஒரு முறை படி, பலமுறை கேள். நூறு விழுக்காடு வெற்றி உறுதி. திறன் காணொளி கல்வியில் குழு சேர், விரும்பு, பலரும் பயன்பெற பகிர்.